வணக்கம். இன்றைய ஆழ்ந்த ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, ஆன்மீக பாதையில போறவங்க, குறிப்பா ஒரு விழிப்புணர்வு நிலை மாதிரி உணர்றவங்க சில அனுபவங்களை ஏன் மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு Alan Watts சொல்றாரு. அத கொஞ்சம் அலசலாமா?
ஆமா, கண்டிப்பா. இது வந்து Alan Watts Daily Wisdom YouTube சேனல்ல ஒரு காணொளி இருக்கு. "If you are spiritually awake, never reveal these five things to anyone" அப்படின்னு. அதோட எழுத்து படிவத்தை வச்சு தான் நாம இதை பார்க்கறோம்.
சரி.
அதுல சில ஆழமான காரணங்களை அவர் சொல்றாரு.
ஆமா, நம்ம நோக்கம் வந்து அவர் சொல்றது சரியா தப்பான்னு தீர்ப்பு சொல்றதில்ல.
இல்லவே இல்ல.
ஏன் அவர் அப்படி சொல்றாரு, அந்த காணொளியில என்ன பார்வை இருக்கு, அத புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்.
கரெக்ட்.
ஏன்னா ஆன்மீக தேடல்ல இருக்கிற உங்களுக்கும் புதிய பார்வைகள் மேல ஆர்வம் இருக்கிற உங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம்.
நிச்சயமா.
Alan Watts அடிக்கடி ஒரு ஓமை சொல்வாரு, ஒரு பூவோட வாசனை மாதிரி.
ஆமா ஆமா.
நீங்க நாள் பூரா விவரிக்கலாம், இனிமையா இருக்கு, மென்மையா இருக்கு, இழுக்குதுன்னு. ஆனா ஒருத்தர் அத அவரே மூந்து பாக்குற வரைக்கும்
அதோட உண்மையான தன்மை,
அந்த நேரடி அனுபவம்,
ஆமா, அது முழுசா புரியாது. இந்த ஒரு மனநிலையில அந்த அஞ்சு விஷயங்களே நம்ம பார்க்கலாம்.
சரி, முதல் விஷயம், விழிப்பின் நேரடி அனுபவம். அந்த ஒரு ஆஹா மொமெண்ட், அந்த தெளிவு பிறந்த கணம். அதை ஏன் பகிரக்கூடாதுன்னு சொல்றாரு? அவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருந்தா அது சொல்லத்தானே தோணும், ஏன் விளக்க முடியாது?
இதுதான் முதல் சிக்கல். காணொளியில வாட்ஸ் சொல்ற மாதிரி விழிப்புணர்வுங்கிறது ஒரு ஐடியா இல்ல, ஒரு தியரி மாதிரி இல்ல, படிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்ல.
சரி.
அது ஒரு வாழ்ற உண்மை. இப்போ நீச்சலை பத்தி 1000 பக்கம் படிக்கலாம்.
ஆமா.
ஆனா தண்ணில இறங்கி கைய கால அசைக்கும் போது வர்ற அனுபவம் அது முற்றிலும் வேற.
அது வேற.
அத வார்த்தையில எப்படி சொல்றது? இன்னும் சொல்ல போனா பிறவி பார்வையற்ற ஒருத்தர்கிட்ட சிவப்ப கலரை விளக்குற மாதிரி.
எவ்வளவு ஓமை சொன்னாலும்
சொன்னாலும் அந்த நேரடி உணர்வை கடத்தவே முடியாது.
அந்த காணொளியில ஒரு கதை வருமே, ஒருத்தர் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு நான் தோட்டத்தை பாத்துக்கிறேங்கிற உணர்வு போய் அவரே தோட்டமா அந்த வேலையாவே மாறிடுறாரு.
ஆமாமா.
நடக்கிறவரு தோட்டம்னு பிரிவே இல்லாம எல்லாம் ஒன்னா இருக்கு. இது அப்படியே பரவசமா மனைவி கிட்ட சொல்ல போறார்.
ஆனா அவங்க
அவங்க கிச்சன்ல இருந்து ஆஹா நல்லதுங்க, சரி போகும்போது குப்பைய கொட்டிடுங்கன்னு சொல்றாங்க.
<laughs> ஆமா, இது ரெண்டு விஷயத்தை காட்டுது. ஒன்னு, நம்மளோட ஆழமான அனுபவம் மத்தவங்களுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியலாம்.
இல்லனா
இல்லனா இன்னும் மோசம், தற்பெருமையா கூட தோணலாம். நான் எதையோ அடைஞ்சிட்டேன், நீங்க இன்னும் இல்ல அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை.
கரெக்ட். இது நான் விழிச்சவன் நீ விழிக்காதவன்னு ஒரு சின்ன ஈகோ வளர்த்துடும், பிரிவினையை உருவாக்கும்.
ஆனா விழிப்புணர்வே ஒற்றுமை தானே?
அதுதான் விஷயமே. பிரிவின்மையை புரிஞ்சுக்கிறது தான் அது. அதோட அந்த ஜென்னு ஓமை இருக்கே, கை விரல் நிலாவை காட்டுதுன்னு.
நிலாவை பார்க்க விரல் முக்கியம். ஆனா விரலையே பார்த்துட்டு இருந்தா
நிலாவை கோட்டை விட்டுடுவோம்.
அதேதான். உங்க விழிப்புணர்வு அனுபவத்தை நீங்க விவரிக்கும் போது கேக்குறவங்க பெரும்பாலும் அந்த விரல்ல, அதாவது நீங்க என்ன செஞ்சீங்க, எங்க இருந்தீங்க, எப்படி உணர்ந்தீங்கங்கிற விவரத்துல ஆமா, அதுல சிக்கிக்கிறாங்க.
அதுல மாட்டிக்கிறாங்க.
அந்த அனுபவத்தோட சாரமான நிலாவை அவங்க பார்க்கறது கஷ்டம். சோ அனுபவத்தை விவரிக்கிறது விரல நிலான்னு நினைக்கிற மாதிரி ஆயிடும்.
சரி சரி, இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. அப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். உங்களுக்கு யூஸ் ஆன குறிப்பிட்ட பயிற்சிகள், முறைகள்.
ஆமா.
இப்போ ஒரு தியானம் இல்ல ஒரு சிந்தனை பயிற்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்திருந்தா அத மத்தவங்களுக்கு சொல்றது நல்லது தானே? அது ஏன் கூடாது?
இது ஒரு நல்ல கேள்வி. பொதுவா நாம அப்படிதான் யோசிப்போம். ஆனா Alan Watts சொல்ற காரணம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
எப்படி?
உங்களுக்கு ஒரு முறை வேலை செஞ்சதுன்னா அது அந்த நேரத்துல உங்க மனநிலைக்கு, உங்க சூழலுக்கு, உங்க குழப்பத்துக்கு அது சரியா பொருந்துச்சு. அதனால தான்.
ஓ.
இது ஒரு தலைவலி மாத்திரை மாதிரி. உங்களுக்கு வேலை செஞ்சதுக்காக அதே மாத்திரை வேற உடம்பு, வேற சூழல்ல இருக்கிற எல்லாருக்கும் வேலை செய்யுமா?
சொல்ல முடியாது.
அதேதான். ஒரு முறை மத்தவங்க கிட்ட வலியுறுத்தும் போது அவங்க அந்த டெக்னிக்லயே மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அந்த காணொளியில கூட ஒரு கதை வருமே, 5 வருஷமா தியானம் செஞ்சோம் ஒன்னும் நடக்கலன்னு ஒரு மாணவன்.
ஆமா ஆமா.
அவனோட குரு தியானத்தை நிறுத்த சொல்றாரு. ஏன்னா
ஏன்னா தியானமே அவனுக்கு இன்னொரு கோல் ஆயிடுச்சு. எதையோ அடையணுன்ற முயற்சி ஆயிடுச்சு. அவன் தியானம் பண்ணும்போதும் நான் ஞானம் அடையணும்னே பண்ணிட்டு இருக்கான். நிகழ்காலத்தை விட்டுட்டு எதிர்காலத்துல எதையோ தேடுறான்.
சரி.
இதுதான் அந்த ஆபத்து. ஒரு முறையை கொடுக்கும்போது அவங்க அதை ஒரு சடங்கு மாதிரி, ஒரு இலக்கு மாதிரி மாத்திடுறாங்க. நான் இதை டெய்லி செஞ்சா விழிப்புணர்வு வந்துடும்னு.
இது அவங்கள இன்னும் தள்ளி வைக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா அவங்க எதிர்காலத்துல ஒரு கற்பனை நிலையை எதிர்பார்க்கறாங்க. ஆனா Alan Watts மாதிரி ஆட்கள் சொல்றது விழிப்புணர்வுங்கிறது எதிர்காலத்துல அடையறதில்ல.
இப்போ இங்க இருக்கிறதா?
ஆமா, இந்த கணத்துல ஏற்கனவே இருக்கிறத தெரிஞ்சுக்கிறது. புதுசா ஒன்ன உருவாக்குறது இல்ல, இருக்கிற திரைய விலக்கி பார்க்கறது.
அப்போ ஒரு முறைய சொல்றது அவங்கள அந்த முறையிலேயே கட்டி போட்டுடலாம்.
ஆமா, நிகழ்கால அனுபவத்திலிருந்து தள்ளி வைக்கலாம்.
சரி, மூணாவது விஷயம். இது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. மத்தவங்கள பத்தின உங்க புரிதல்கள். விழிப்புணர்வு வரும்போது மத்தவங்களோட உள்நோக்கம், அவங்க போடுற முகமூடி, அவங்க ஆடுற சமூக நாடகம்லாம் நல்லா தெரியும் சொல்றாங்க.
ஆமா.
யார் பயத்துல இருக்கா, யார் தங்களை காப்பாத்திக்க போராடுறாங்க, யார் அவங்க கதையிலேயே தொலைஞ்சு போயிருக்காங்கன்னு புரியும். இதெல்லாம் தெரிஞ்சா உடனே ஓடி போய் அவங்க கிட்ட சொல்லி அவங்கள திருத்தணும், உதவணும்னு ஒரு பெரிய உந்துதல் வருமே.
ஆமா, வரும்.
ஆனா இதையும் பகிரக்கூடாதுங்கிறாரு வாட்ஸ். ஏன்? மத்தவங்க முகமூடி போட்டிருக்கிறது தெரிஞ்சா அது சொல்லித்தானே ஆகணும்.
இது ரொம்ப இயல்பான ஒரு தூண்டுதல் தான்.
ஆனா ஏன் செய்யக்கூடாதுன்னா ரொம்ப முக்கியமான காரணம், மனுஷங்க அவங்கள பாத்துக்க தயாராற வரைக்கும்.
எவ்வளவு சொன்னாலும்,
எவ்ளோ பளிச்சுன்னு உண்மை தெரிஞ்சாலும் அவங்களால அதை ஏத்துக்க முடியாது. அவங்க எப்போ தயாராறாங்களோ அப்போ அவங்களே பார்ப்பாங்க, உணர்வாங்க. நீங்க சொல்றதால இல்ல.
முன்கூட்டியே சொன்னா
அது எதிர்ப்ப, மனக்கசப்ப, தற்காப்பு உணர்வு தான் தூண்டும். அந்த கூட்டுப்புழு ஓமையை கேளுங்க.
ஆமா, பட்டாம்பூச்சி.
புழு கஷ்டப்பட்டு கூட்டிலிருந்து வெளியே வர போராடும். அதை பார்த்து இறக்கப்பட்டு நாம கூட்டை வெட்டி விட்டா
பட்டாம்பூச்சியால பறக்க முடியாது.
பறக்கவே முடியாது. ஏன்னா அந்த போராட்டம் தான் அதுக்கு பலம் கொடுக்குது. மனுஷங்களோட வளர்ச்சியும் அப்படித்தான். அவங்களோட சொந்த போராட்டம் தான் அவங்கள வளர்க்கும். அவங்க தடுமாற்றம் கடைசியில அவங்களா கண்டுபிடிக்கிற புரிதல் தான் உண்மையான வளர்ச்சி.
அந்த காணொலியில ஒரு நண்பன் கதை வருமே. வேலையில அநீதி, முதலாளி சரியில்லைன்னு புலம்பிட்டே இருக்கான்.
ஆமா.
ஆனா பேசுறவருக்கு தெரியும் நண்பனோட அணுகுமுறை திமிர் தான் காரணம்னு. ஆனாலும் சொல்லல.
சொல்லல, கேட்டுக்கிட்டாரு.
பல மாசம் கழிச்சு அந்த நண்பனே
அவனாவே ஒருவேளை நான் அன்னைக்கு கொஞ்சம் ஓவரா நடந்துகிட்டானோன்னு தோணுதுன்னு சொன்னான்.
அவன் தயாரா இருந்தப்போ அது உள்ளிருந்து வந்துச்சு.
கரெக்ட். இந்த இயற்கையான ப்ராசஸை நம்பணும். உணர்வு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அதோட நேரத்துல அதோட வழியில மலரும். பூ காலையில பூக்குற மாதிரி.
மத்தவங்கள உழுக்கி எழுப்புறது நம்ம வேலை இல்ல.
இல்ல, நாம ஒரு நல்ல தோட்டம் மாதிரி சரியான சூழலை உருவாக்கலாம். நம்ம அமைதி, நம்ம புரிதல், அது போதும். அவங்க மலர்றதுக்காக பொறுமையா காத்திருக்கணும்.
அவங்க போராட்டத்தை மதிக்கணும்.
ஆமா, நம்ம அவசர தலையீடு தடையா இருக்கலாம்.
சரி, நாலாவது விஷயம், இதுதான் ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
வெறுமை, நிலையான அடிப்படை இன்மை, எம்டினஸ், கிரவுண்ட்லெஸ்னஸ். விழிச்ச நிலையில இந்த உலகத்துல எதுவுமே நம்ம நான் கூட ஒரு திடமான நிலையான பொருளா இல்லைன்னு புரியும்.
எல்லாம் ஒரு ஓட்டம்,
ஒரு செயல்முறை, நதி மாதிரி. தண்ணி மட்டும் இல்ல, அது ஓடுற நிகழ்வு.
ஆமா.
அது மாதிரி நான்கிறது கூட எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகளோட தொடர் ஓட்டம் தான். தனியா பெர்மனண்டா ஒரு நான் இல்ல.
கரெக்ட். அப்படி ஒரு புரிதல்.
இது கேக்குறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்கு. நான் இல்லைன்னு சொல்றது ஒருத்தரோட உலகத்தையே புரட்டி போடாதா?
ஆமா, அதனாலதான் இது ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. தயாரா இல்லாத காதுல இது விழுந்தா அது சூனியவாதம், நிகிலிசம் மாதிரி தெரியும்.
எதுவும் உண்மை இல்லனா எல்லாம் அர்த்தமற்றதா?
நல்லது கெட்டது இல்லையா, இப்படிலாம் குழப்பம் வரும். எல்லாத்துக்கும் மேல அவங்களோட நாங்கிற அந்த மையமான அடையாளத்துக்கு இது பெரிய அச்சுறுத்தல்.
நான் யார் கேள்வி வந்துரும்.
அவங்க பாதுகாப்பு உணர்வு, உலகத்தை பத்தின அடிப்படை நம்பிக்கையெல்லாம் ஆட்டம் கண்டுடும்.
அந்த காணொளியில ஒரு டின்னர் பார்ட்டி காட்சி ஒண்ணு வருமே.
ஆமா ஆமா.
ஒருத்தர் எதிர்கால பிளானு, கனவு பத்தி உற்சாகமா பேசுறாரு. அப்போ Alan Watts மாதிரி நிலையில இருக்கிறவர் ரொம்ப இயல்பா, நீன்னு சொல்ற அந்த நிரந்தரமான விஷயம் உண்மையில இல்ல, நீ ஒரு தொடர் செயல்பாடு, பிரபஞ்சத்தோட அலை மாதிரின்னு சொல்றாரு.
அத கேட்டதும்
அத கேட்டதும் வத்தவு ஷாக் ஆகி கோபப்படுறாரு. என்ன உளறீங்க? நான் இங்க இருக்கேன், எனக்கு எண்ணம், உணர்வு, நினைவு இருக்கு, நான் இல்லைன்னு எப்படி சொல்லலாம்னு கேக்குறாரு.
அவர் சொல்ல வந்த ஆழமான உண்மை, அதாவது அவர் தனி சத்த இல்ல, பிரபஞ்சத்தோட வெளிப்பாடுங்கிறது.
அது அவருக்கு புரியல.
அவரோட இருப்புக்கே சவால் மாதிரி தோணுது.
இதனால தான் பல ஞான மரபுகள்ல ரொம்ப ஆழமான போதனைகளை தகுதியான சீடர்களுக்கு மட்டும் சரியான பக்குவம் வந்ததும் படிப்படியா கொடுத்தாங்க.
மருந்து மாதிரி.
ஆமா, மருந்து மாதிரி. சரியான நேரம் சரியான அளவுல கொடுத்தா குணமாகும். தப்பான நேரத்துல தப்பான அளவுல கொடுத்தா விஷமாயிடும்.
விஷமாயிடும்.
இந்த வெறுமை நிலையற்ற தன்மை பத்தின உண்மை இது ரொம்ப பவர்ஃபுல். படிப்படியா மெதுவா சரியான புரிதலோட அணுகணும். இல்லனா மன உலக சிதைச்சிடும்.
ஆக இந்த உண்மையை தயாரில்லாதவங்க கிட்ட சொல்றது குழப்பத்தையும் பயத்தையும் தான் கொடுக்கும்.
புரிதலை தராது.
சரி, கடைசியா அஞ்சாவது விஷயம், வழக்கமான விதிகள் ஒழுக்கத்திலிருந்து கிடைக்கிற ஒரு இறுதி சுதந்திர உணர்வு.
ஆமா.
விழிச்ச நிலையில சமூகத்தோட எல்லா ரூல்ஸ், செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, ஒழுக்கம், மரபு, இதெல்லாம் மனுஷங்க ஒரு சூழல்ல ஒரு நோக்கத்துக்காக உருவாக்குனது.
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆட ஒத்துக்கிட்ட கேம்ஸ் மாதிரி ஒப்பந்தங்கள்.
ஆமா, இதுல பங்கேற்கலாமா வேணாமா, எப்படி பங்கேற்கிறதுன்னு ஒரு சுதந்திரம் இருக்குன்னு உணர்வாங்களாம். ஆனா எல்லா விதியும் விளையாட்டுனா எதையும் செய்யலாமா? இது குழப்பம் ஆகாதா?
இதுதான் அடுத்த சிக்கல். இந்த சுதந்திர உணர்வை நீங்க வெளியில சொன்னா என்ன ஆகும்? எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் ஒண்ணுதான், சமூக விதிகள் என்ன கட்டுப்படுத்தாது, ஏன்னா அதெல்லாம் கற்பனைன்னு சொன்னா
கேக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
நீங்க ஆபத்தானவர், ஒழுங்கில்லாதவர், சமூக விரோதினி முத்திர குத்திடுவாங்க.
ஓஹோ.
ஏன்னா உண்மையான ஆன்மீக சுதந்திரம்ங்கிறது மத்தவங்கள துன்புறுத்துறதுக்கோ சமூகத்தை குழப்புறதுக்கோ இல்லைன்னு உங்களுக்கு புரியாது.
உண்மையில எல்லாம் ஒண்ணுன்னு உணரும் போது.
ஆமா, பிரிவினை மாயைன்னு ஆழமா உணரும்போது மத்தவரை துன்புறுத்துறது உங்களையே துன்புறுத்திக்கிற மாதிரி.
தன் கையால தன் கண்ணை குத்திக்கிற மாதிரி.
ஆமா, எப்படி அது நடக்காதோ அதே மாதிரி உண்மையான புரிதல்ல வன்முறையோ தீங்கோ சாத்தியம் இல்ல.
அப்போ இந்த நிலையில இருக்கிறவர் எப்படி நடந்துப்பாரு?
அவங்க சட்டத்தோட எழுத்தை விட அதோட ஆன்மாவை பின்பற்றுவாங்க.
தண்டனை பயத்தாலேயோ சொர்க்கம் கிடைக்கும்னு ஆசையாலேயோ இல்ல.
இல்ல, உள்ள இருக்கிற தெளிவு, எல்லாத்து மேலையும் இருக்கிற அன்பு, ஒற்றுமை உணர்வால அவங்க இயல்பா தன்னிச்சையா ஒழுக்கமா கருணையா இருப்பாங்க.
அன்பில்லாத ஒரு செயல்.
ஆமா, அவங்களுக்கு அது ரொம்ப விசித்திரமா இயற்கைக்கு மாறா இருக்கும்.
இது ஏன் மத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
ஏன்னா நம்மள பல பேரு ஒழுக்கம்ங்கிறது வெளியிலிருந்து வருதுன்னு நம்புறோம். கடவுள், அரசாங்கம், சமூகம் மாதிரி.
அந்த வெளி விதிகள் இல்லைன்னா மனுஷன் மிருகமாயிடுவான்னு நினைக்கிறோம்.
ஆமா, அதனால உள்ள இருந்தே ஒழுக்கமா அன்பா இருக்க முடியுங்கிறது அவங்களுக்கு புரியாது. அதனால விழிச்சவங்க பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா,
சமூக விதிகளை மீற மாட்டாங்க.
ஆமா, வெளிப்படையா மீற மாட்டாங்க. வரி கட்டுவாங்க, டிராஃபிக் ரூல்ஸை மதிப்பாங்க, மத்தவங்க கிட்ட மரியாதையா இருப்பாங்க.
தேவையில்லாத மோதல், குழப்பத்தை தவிர்க்க.
ஆமா, இது ஒரு நாடகம்னு உள்ளுக்குள்ள தெரிஞ்சாலும் ஒரு நல்ல நடிகர் தன்னோட ரோலை ஸ்டேஜ்ல சரியா பண்ற மாதிரி சமூகத்துல இயல்பா பொருந்தி வாழ்வாங்க.
அப்போ உண்மையான சுதந்திரம்ங்கிறது விதிகளை மீறுறது இல்ல.
இல்ல, அதோட பின்னாடி இருக்கிற ஒற்றுமையை புரிஞ்சுக்கிட்டு அன்பிலிருந்து செயல்படுறது.
ஆனா இது மத்தவங்களுக்கு புரியாததால இணக்கமா வாழ்றதா நடக்குது.
ஆஹா, இந்த 5 விஷயத்தையும் பார்த்துட்டோம். விழிப்பின் நேரடி அனுபவம்,
உங்களுக்கு பயன்பட்ட முறைகள்,
மத்தவங்கள பத்தின உங்க புரிதல்கள்,
வெறுமையோட ஆழமான அனுபவம்,
அப்புறம் விதிகள்ல இருந்து கிடைக்கிற சுதந்திர உணர்வு.
ஆமா.
இதையெல்லாம் பகிராம இருக்கிறது நல்லதுன்னு வாட்ஸ் சொல்றாரு. ஆனா இதுக்கு அர்த்தம் ஆன்மீக அனுபவம் பத்தி யார்கிட்டயும் பேசவே கூடாதுன்னு இல்லதானே?
நிச்சயமா இல்ல. Alan Watts சொல்ல வர்றது அது இல்ல. ஆனா ஒன்றை சுட்டி காட்டுறதுக்கும் அதை முழுசா பிடிச்சிட்டேன் அல்லது வார்த்தையில அடைச்சிட்டேன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மென்மையா பேசலாம், நம்ம அனுபவத்தை ஒரு குறிப்பா பகிரலாம், கேள்வி கேட்கறவங்களுக்கு வழிகாட்டலாம், ஒரு அழைப்பு விடுக்கலாம். ஆனா எப்பவும்
வார்த்தைகள் விரல்கள் தான், நிலா இல்ல.
அதேதான், அனுபவம் தான் முக்கியம், வர்ணனை இல்ல.
அந்த காணொளியில இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. உண்மையான ஆழமான போதனை வார்த்தையில இல்ல, ஆமா, உண்மையிலே அமைதியையும் தெளிவையும் உணர்ந்த ஒருத்தர் பக்கத்துல இருக்கும்போது மத்தவங்க அந்த அமைதிய, அந்த பரந்த தன்மைய உணர முடியும்.
இருப்பில் இருக்கு. அவங்க இருப்பு, அவங்க தன்மை தானாவே உணர்த்தும், வார்த்தை தேவைப்படாது.
மிகச்சரியா. அதனால விழிப்புணர்வை பத்தி பேசுறத விட
அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம செயல்ல, நம்ம இருப்புல வெளிப்படுத்துறது தான் முக்கியம். உணர்வுங்கிறது எல்லாரும் மூலமாவும் அதோட நேரத்துல அதோட வழியில மலர்ந்துட்டு இருக்கு. அந்த இயற்கையான ப்ராசஸ நம்பணும்.
நீங்க யாரையும் விழிப்பூட்ட வேண்டியதில்ல.
வேண்டியதில்ல. உண்மையான தேடல் இருக்கிற ஒருத்தர் உங்ககிட்ட வரும்போது ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு பசிச்ச பிச்சைக்காரங்கிட்ட ரொட்டி எங்க கிடைக்கும்னு சொல்ற மாதிரி இருங்க.
நீங்க எதையோ அடைஞ்சவர் மாதிரியும் அவங்க அடைய வேண்டியவங்க மாதிரியும் இல்லாம.
ஆமா, ஏன்னா அழகான ரகசியம் என்னன்னா நாம் அடைய வேண்டிய இடம்னு தனியா எதுவுமே இல்ல.
நாம ஏற்கனவே அங்கதான் இருக்கோம்.
அதை உணர்றது மட்டும்தான் பாக்கி.
அருமை. சரி, இந்த Alan Watts பார்வைகள் உங்களுக்கு என்ன சிந்தனைகளை தூண்டுது? இதெல்லாம் சட்டங்கள் இல்ல.
இல்ல இல்ல.
ஆனா நம்ம ஆழமான அக அனுபவங்களை பகிர்றதுல இருக்கிற சவால்கள், நுணுக்கங்கள் பத்தின ஒரு பார்வை.
உங்களுக்கான ஒரு இறுதிச் சிந்தனை. இந்த ஆழமான தனிப்பட்ட அனுபவங்களை சாதாரண மொழியால விளக்க முடியல, அத வழக்கமான வழியில பகிர்றது தப்பான புரிதலுக்கு வழிவகுக்குதுன்னா, மனுஷ உணர்வோட இந்த ஆழமான பரிமாணங்களை கையாளும் போது நம்ம தகவல் தொடர்போட இயல்பு பத்தியே இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது இல்லையா?
ஆமா.
வார்த்தைகளை தாண்டி வழக்கமான தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டு வேற என்ன அறிதல் முறைகள், பகிர்ந்து கொள்ளுதல் வடிவங்கள் மனுஷங்களுக்கு சாத்தியமா இருக்கலாம்?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இதை நீங்க சிந்திச்சு பாருங்க.
இந்த ஆழ்ந்த ஆய்வில் எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி.
நன்றி.
மீண்டும் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம்.